சமூக வாழ்க்கை குடுக்கல் வாங்கல் என்ற அமைப்புல இருக்குது எனவே கூடிய சகோதரர்களே பூர்த்தியான கவலை இந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்ததான் செய்வார் அது மாத்திரம் அல்ல அதை தாண்டி இன்னொரு ஸ்டெப் முன்னுக்கு போறதாக இருந்தா

இந்த நேரத்துல மலைகளை போல இமான் அமலோட அவர் வாரார் இந்த நேரத்துல சொரங்கம் போறதுக்காக வேண்டி அவர் தயாராக இருக்கிறார் ஆனா ஹதீஸ்ல வருவது அவரை பத்தி பல கம்ப்ளைண்ட்ஸ் என்ன கம்ப்ளைண்ட்ஸ் இவருக்கு அடிச்சார் இவருக்கு ஏசினார் இவருடைய ஹராம் ஹலால் இல்லாத முறையில எடுத்தார் எனவே கம்ப்ளைனுக்கு மேல கம்ப்ளைண்ட் மலைகளை போல அமலோட வந்தவர் என்ன செய்ய இந்த கம்ப்ளைன கொண்டு வாரவருக்கு இவருடைய நன்மைகளை கொடுக்கிறார் இவருடைய ஹஜ்ஜ இவருடைய உம்ராவ இவருடைய திலாவத்த இவருடைய சதகாவ இவர் பள்ளி கேட்டினத இவர் மதரசா கேட்டினத விதோக்கு உதவி செஞ்சத எல்லாத்தையும் கொடுத்து கொண்டே போறார் கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்கள் அதை கம்ப்ளைண்ட் முடியல கடைசிக்கு கொடுக்கறதுக்கு எந்த நன்மையும் இல்ல இப்ப என்ன கம்ப்ளைண்ட் அவருடைய பாவத்தை இவருக்கு போட்டு அல்லா தூக்கி நரகத்துல வீசுவார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க பங்களோக்காரன் அப்படி சொன்னாங்க இவர் தான் எனவே இவருடைய ஈமான் இபாதத் இருந்து 20% ஆனா 80% அவருடைய

வஹீமா அன்ஃபா அஹு சம்பாதிச்சது மட்டுமல்ல செலவழிச்சது தெரியாதா தெரியாத அவரை கொஞ்சம் பொத்தி கொடுக்கன் இவருக்கு கொஞ்சம் அங்கலை கொடுக்கன் இவருக்கு இகலை கொடுக்கன் இது அதுக்கு பாவிச்சேன் இதுக்கு பாவிச்சேன் ஒவ்வொரு கணக்கை ஒவ்வொரு சதத்தை அஞ்சு கேள்வியில் ரெண்டு கேள்வி கொடுக்கல் வாங்கலோடு சம்மந்தப்பட்டது இப்ப யோசிச்சு பாருங்க டூ அவுட் ஆஃப் ஃபைவ் இன்டர்ஸ் என்ன ஃபார்ட்டி பர்சன்ட் கேள்வி கணக்குல நாற்பது வீதம் பெட்டால் பசார பத்தி தான் சொல்லுவேன் நாம் பெட்ரோல கழிக்கிற காலம் இருக்குது இதுதான் என்ன குடுக்கல் வாங்கலுடைய நேரம் இத பத்தி நாற்பது வீதம் கேள்விகள் அல்ல கேட்பார் இதுக்கு பதில சொல்லாம கால தூக்கி முன்னுக்கு வைக்க முடியாது கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே அதை தாண்டி இன்னொரு விஷயம் அது என்ன ஒரு மனிதனுடைய ஈமான் ஒரு மனிதனுடைய விவாதத்துல விலகினங்கள் இருக்குது இது அல்லாஹோட டிரெக்டாக சம்பந்தப்பட்ட விஷயம் யால இந்த தொழுகை கொஞ்சம் கலாவாகிட்டு யால இந்த தொழுகை எங்களுக்கு மிஸ் ஆகிட்டு இந்த தொழுகையுடைய சட்டம் எனக்கு கணினத்துக்குரிய சகோதரர்களே ஈமான் இபாதா இதுல பலஹீனங்கள் இருக்குதே அல்லாஹோட தௌபா என்று வரக்கூடிய நேரத்துல பேசி சமாளிச்சு போகலாம் அல்லாஹ் எனக்கமுள்ள ஆனா எப்ப அடுத்த மக்களோட சம்பந்தப்பட்ட விடயமாக இருக்குமோ குடுக்கல் வாங்கல் என்ற அமைப்புல வருமோ சமூக தொடர்பு என்று வருமோ கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே வெளிரங்கமான ஹடிஸ் என்ன செல்லுதெண்டா அந்த மக்கள் மன்னிக்காம அல்லாஹ் இந்த மனிதனை மன்னிக்க மாட்டான் எனவே தௌபா யார் கிட்ட செய்ய யாரா இவன் கிட்ட எடுத்த பணத்தை அவளுக்கு தெரியாம ஏமாத்தி எடுத்ததை நீ மன்னிச்சு அல்ல சொல்ல நான் மன்னிக்க மாட்டேன் அவன்கிட்ட கிட்ட போய் மன்னிப்பு கேளு எனவே இந்த எயிட்டி பர்சன்ட்ல உள்ள ஷார்ட் கம்ஸ் இருக்குது தௌபா அல்லாஹ் கிட்ட மட்டும் செஞ்சு போதாது யாருக்கு எந்த அநியாயத்தை செஞ்சோமோ எந்த மோசடிய செஞ்சோமோ எந்த அராத்த செஞ்சோமோ அவர்கிட்ட போய் மன்னிப்பு கேளுங்க அப்பதான் உங்களுக்கு மன்னிப்பு இருக்குது எனவே கணியத்துக்குரிய சகோதரர்களே நண்பர்களே குடுக்கல் வாங்கல் என்று வரக்கூடிய நேரத்துல இந்த அளவுக்கு முக்கியம் இதை தாண்டி இன்னொரு விஷயம் கணியதுக்குரிய சகோதரர்களே நண்பர்களே ஒரு மனிதன் அல்லாஹோட தொடர்பு உள்ள ஒரு மனிதனாக மாறுவதாக இருந்தா ஆக முக்கியம் அவனுடைய உள்ளம் சுத்தமாகும் உள்ளம் சுத்தமாகும் உள்ளம் சுத்தமாகாம ஒரு நாளும் ஒரு மனிதனுக்கு அல்லாஹோட ஆத்மீக தொடர்பு கூட வைக்க முடியாது ஆத்மீக தொடர்பை கூட வைக்க முடியாது எனவே இந்த அல்பு

உள்ளம் பரிசுத்தத்தை பத்தி அல்லாஹ்வுடைய ரசூல் ஹதீஸ்ல கடைசிக்கு சொன்னாங்க இந்த ஹதீஸுடைய ஆரம்பம் என்ன தெரியுமா இன்னல் ஹலால பைனுன் வ இன்னல் ஹராம பைனுன் வ பைனஹுமா உமூருல் முஷ்தபிஹாதுன் ஹலால் தெளிவானது ஹராம் தெளிவானது இந்த ரெண்டுக்கு மத்தியில சந்தேகமான விடயங்கள் இருக்குது அல்லாஹ்வுடைய பயமுள்ளவர்கள் அவைகளை விட்டு தவிர்ந்து கொள்வார் எனவே உள்ளம் சுத்தமாகணுமா இப்போ அஸ்கலானி சொல்றாங்க இந்த ஹதீஸ பார்க்கக்கூடிய நேரத்தில் என்ன விளங்குது உள்ளம் சுத்தமாகிறதுக்கு ஹலால் ஹராம் பேன்றது அது என்றாக அல்ல வச்சிருக்கிறார் எனவே உள்ளம் சுத்தமாகிறது மட்டுமல்ல இபாதத் நிபந்தனை அல்லாஹ் செய்கிறதுக்கும் அதுதான் ஹஜீஸ் வருவது பிரயாணத்தில் ஒரு தெரிவிக்கிறார் வானத்தின் பக்கம் கைகளை உயர்த்தி யார் அப்பா யார் அப்தனா யார் அப்பா பிரயாணத்துல கேட்கறது ஆ கபூல் என்பதாக ஹதீஸ்ல வருவது

எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்கள் நண்பர்களே மார்க்கத்துல எயிட்டி பர்சன்ட் பள்ளிக்குள்ள அல்ல மார்க்கத்துல எயிட்டி பர்சன்ட் பள்ளிக்கு வெளியே பசார்ல வீட்டுல சோசியலி மக்களோட புலங்குறதுல அங்கதான் மார்க்கத்துல எயிட்டி பெர்சென்ட் இருக்குது எனவே ஒரு ஒரு மனிதன் ஒரு முஸ்லிமாக வாழ்றதாக இருந்தா அந்த வாழ்க்கைய சீராக்காம சொர்க்கத்துக்கு நுழைகிறது அவரை எதிர்பார்க்கறது ஒரு மடத்தனம் என்பதை குரான் மூலமாக உள்ள மக்கள் விலகப்படுத்துறாங்க